பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நீதிமொழிகள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 8, இறை வார்த்தை 8. என் வார்த்தைகள் எல்லாம் நேர்மையானவை, உருட்டும் புரட்டும் அவற்றில் இல்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் அனைவரும் இந்த உபவாச நாட்களில் இருக்கின்றோம். நீங்கள் உபவாசம் இருந்து ஜெபிப்பீர்கள் என்று உண்மையிலே நானும் விசுவசிக்கின்றேன். ஆண்டவரை தேடி வரும் பொழுது சில நேரங்களிலே திருச்சபை நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய அனைத்து கட்டளைகளையும் கடைபிடித்து அந்த கடன் திருநாட்களிலே நாம் திருப்பலிக்கு சென்று விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் தூய்மையோடும் பரிசுத்தத்தோடும் நற்கருணை நாதரை நாம் உட்கொள்ளும் பொழுது உண்மையாய் இருக்கக்கூடிய கடவுள் நம்மை தேடி வருகின்றார். எனவே எப்பொழுதும் உண்மைக்கு துணை போகக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டுமே தவிர பொய் பேசுகிறவர்களுக்கு துணை போகக்கூடிய மக்களாக இருக்கக்கூடாது. இந்த உலகத்திலே யார் யாரெல்லாம் பொய் பேசி ஏமாற்றிக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் உற்று கவனித்து பாருங்கள். அவர்கள் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்க முடியாது. எனவே ஒவ்வொரு நாளும் நம்மையே மாற்றிக்கொண்டு நமது நடுவில் நம்மை தேடி வரக்கூடிய நற்கருணை நாதரிடம் மன்றாடக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நான் இருக்கக்கூடிய பங்கு கோயிலிலே ஒரு சிறிய வேலை நடந்து கொண்டு இருக்கின்றது. அந்த நற்கருணை பேழை இருக்கக்கூடிய இடத்திலே பின் புறத்திலே அந்த ஆர்டிஸ்ட் அந்த பெயிண்ட் ஒர்க் நடந்து கொண்டு இருக்கிறது. யாராவது உங்களுக்கு கடவுள் உதவி செய்ய வேண்டும் என்று தூண்டினால் நீங்கள் என்னோடு தொடர்பு கொண்டு உதவி செய்யலாம். முன்றைய நாட்களிலே அநேக பேர் உதவி செய்தீர்கள். அது மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. கடவுளுக்காக ஒரு அருமையான ஒரு கோயிலை கட்டினோம். ஆண்டவருடைய மகிமை அங்கு தங்கி இருக்கின்றது. எனவே மனம் உவர்ந்து நீங்கள் உதவி செய்யலாம். பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த நாளில் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, உண்மையை திரித்து கூறாதே, பொய்யை நீ திரித்து கூறாதே. பொய் என்றால் அது பொய், உண்மை என்றால் அது உண்மை. நேர்மையாக நடக்க நீ முயற்சி செய், தீமையாக நடக்க நீர் முயற்சி செய்யாதே. எனவே இந்த நாட்களிலே நம்மளையே சுய ஆய்வு செய்து கொண்டு நடக்கத்தான் கடவுள் நம்மை அழைக்கின்றார். கடவுள் நம்மோடு கூட இருக்கின்றார். கடவுளுக்கு பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, உண்மை என்றால் யார்? இவர்தான் உண்மை. நமது நடுவில் இருக்கக்கூடிய இவர்தான் உண்மை. அவருடைய வாழ்க்கை வரலாற்றை பைபிளிலே 4 நற்செய்தியாளர்களும் நமக்கு சொல்லிக் கொடுத்து இறைக்கிறார்கள். எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார், எப்படிப்பட்டவராக அவர் இருந்து மக்களை ஆசீர்வதித்தார், எப்படி ஒரு மருத்துவரை போல் இருந்து மக்களை குணமாக்கினார், விண்ணக வல்லமையை பெற்றுக்கொண்டு மக்கள் எல்லோரையும் அரவணைத்து வழிநடத்தினார். எந்த சூழ்நிலையிலும் அவர் உண்மைக்கு எதிராக பேசியது கிடையாது. அதே போல் அதிகமாக அவர் பேசியதும் கிடையாது. தீயவர்களை தீயவருடைய கரங்களிலே விட்டுவிட்டார். நாமும் அதே போல தீயவர்களை தீயவருடைய கரங்களிலே விட்டுவிட்டு அவர்களை எதிர்க்காதபடி இந்த உலகத்தில் நாம் வாழ வேண்டும். சில பேர் என்ன நினைக்கிறார்கள்? மத்தேயு நற்செய்தி 5வது அதிகாரம் 38-39 வரை உள்ள இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். பழைய ஏற்பாட்டிலே பல்லுக்கு பல் கண்ணுக்கு கண் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே எனக்கு தீமை செய்தால் நான் பதில் தீமை செய்வேன், என்னிடம் பொய் சொல்லிவிட்டால் நானும் பொய் சொல்லி விடுவேன் என்று சொல்லி அநேக பேர் மிகவும் வஞ்சக எண்ணத்தோடும் உள்ளத்திலே வஞ்சகத்தை சுமந்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களை பார்க்க முடிகின்றது. உங்களுக்குள் பரிசுத்தம் இருக்கும் பொழுது தந்தை, மகன், தூய ஆவி மூவரும் வந்து அங்கே குடியிருக்கிறார்கள் ஒரே கடவுளாக. ஆனால் இந்த நேரத்திலே நீங்கள் பொய்யை சொல்லும் பொழுது கடவுள் உங்களை விட்டு போய்விடுகின்றார். தொடக்க நூலிலே பாருங்கள், சாத்தான் பொய்யை சொல்லக்கூடியவனாக இருக்கின்றான். அவன் ஏவாளை ஏமாற்றினான், ஆதாமும் ஏமாந்து போனார். கடவுள் அவர்களோடு வந்து பேசுவதை நிறுத்தி கொண்டார். அவர்களுக்கு ஒரு தண்டனை தீர்ப்பை கொடுப்பதை போல அந்த இடத்தில் இருந்து அவர்களை அப்புறப்படுத்தி அங்கே வாழ்வு தரும் மரமாய் இருந்தக்கூடிய கடவுள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை காயப்படுத்திவிடக் கூடாது என்பதற்காக கெருபுகளை வைத்து பாதுகாத்தார். மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் அன்பார்ந்தவர்களே. எனவே உண்மையை திரித்து கூறக்கூடாது என்று இந்த நாளிலே நாம் வாசிக்க கேட்டோம். இயேசுவினுடைய வார்த்தையில், கடவுளுடைய வார்த்தையில் நேர்மையானவை, அவற்றில் உருட்டும் புரட்டும் கிடையாது என்றும் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். புதிய ஏற்பாட்டில் பாருங்கள், யோவான் நற்செய்தி 8வது அதிகாரம் 32வது இறை வார்த்தையிலே சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். இறை வார்த்தையை அறிவீர்கள், இறை வார்த்தை உங்களை விடுதலை ஆக்கும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை வெளிப்படுத்தி தன்னுடைய சீடர்களிடம் சொல்லும் பொழுது யோவான் நற்செய்தி 14வது அதிகாரம் 6வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன் என்றும் ஆண்டவரே சத்தியமாக இருக்கின்றார். எனவே சத்தியம் என்றால் உண்மை. அந்த உண்மையை திரித்து கூறாதபடி நேர்மையோடு நடக்க பழகுங்கள் பிரியமானவர்களை. ஆண்டவர் உங்களை விட்டு வழி விலகி செல்ல மாட்டார். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை, சிறிய சிறிய இது பிரச்சனைகளில் இருந்து, பாவங்களில் இருந்து தப்பிப்பதற்காக பொய் சொல்லி நாம் பெரிய பாவத்தில் வீழ்ந்து விடுகின்றோம். எனவே நம்முடைய பிள்ளைகள் பொய் சொல்லும் பொழுது அவர்கள் உண்மை பேசும்படியாக அவர்களிடம் நீங்கள் கற்றுக் கொடுங்கள். எனக்கு தெரியும், அநேக தாய்மார்கள் மனவேதனையோடும் கஷ்டத்தோடும் இந்த நேரத்திலே இந்த நற்கருணை ஆராதனையில் பங்கு கொண்டு நீங்கள் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறீர்கள். சில தகப்பன்மார்கள் வந்து கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது.
நீங்கள் இந்த நாளிலே ஆண்டவரோடு இணைந்து இருங்கள். நீதிமொழிகள் 24:28 வாசித்து பாருங்கள். தக்க காரணமில்லாத போது அடுத்திருப்பவருக்கு எதிராக சான்று சொல்லாதே, உன் வாக்கு மூலத்தில் அவருக்கு எதிராக உண்மையை திரித்து கூறாதே என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, எனக்கு என்னை கொன்று விடுவார்கள், என்னை பழி தீர்த்து விடுவார்கள் என்கின்ற எண்ணத்தில் நீங்கள் உண்மையை திரித்து கூறினால் கடவுளுடைய கரத்திலிருந்து தப்பிக்க முடியாது. ஏனென்றால் கடவுள் உங்களுக்கு சில காரியங்களை காண்பித்திருக்கலாம், கடவுள் உங்களுக்கு சில காட்சிகளை அவர் காண்பித்திருக்கலாம். அவர் உங்களிடம் சொல்லலாம், நீ போய் உண்மையை பேசு என்று. புனிதருடைய வாழ்க்கையை பாருங்கள், எவ்வளவு இடங்களில் அன்னை மரியாள் தன்னை வெளிப்படுத்தினார்கள், காட்சிகளாக, கனவுகளாக. அப்பொழுது அதை பெற்றுக்கொண்டவர்கள் தைரியமாக போய் ஆயர்களிடம் பேசி, இந்த இடத்திலே அன்னை மரியாளுக்கு ஒரு கோயிலை கட்ட வேண்டும் என்று சொல்லி சொன்னார்கள். ஆயர்களும் குருக்களும் நம்பாமல் இருந்தாலும் கடைசியாக அன்னை மரியாள் பல விதங்களில் வெளிப்படுத்தினார். எனவே இந்த நாளிலே நீங்களும் கடவுளுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ முயற்சி செய்யுங்கள். யாரையும் எதிர்க்க வேண்டாம். சவுலை தாவீது எதிர்க்காமல் இருந்தபடியினால் ஆண்டவர் தாவீதோடு இருந்தார், சவுலோடு கூட இல்லை. அபிரகாம் தன் சகோதரராய் இருந்த லோத்துவை எதிர்க்காமல், நீ இந்த இடத்தை எடுத்துக்கொண்டால் நான் இந்த இடத்தில் செல்வேன், நீ இந்த திசையில் சென்றால் நான் இந்த திசையில் செல்வேன் என்று சொல்லி கடவுளுக்கு உகந்த வார்த்தைகளை சொன்ன பொழுது கடவுளை மகிழ்ச்சி கொண்டார். கடவுள் அபிரகாமை ஆசீர்வதித்தார். அவர் வழியாக இந்த உலகம் முழுவதும் மக்களை பல்கி பெருகச் செய்தார். அன்பார்ந்தவர்களே, வாழக்கூடிய நாட்களிலே யாரையும் பகைக்காதபடி நாம் முடிந்த அளவுக்கு நல்லதொரு வாழ்க்கை வாழ்வோம். ஒருவேளை நீங்கள் கேட்கலாம், ஃபாதர் எனக்கு தீமை செய்து கொண்டே இருக்கிறார்களே, எப்படி நான் பகைக்காமல் இருக்க முடியும்? எப்படி என்னுடைய உள்ளத்திலே கசப்பு உணர்வு இல்லாமல் இருக்க முடியும்? வேதனை அடைந்து அடைந்து காயத்தோடு இருக்கின்றேனே, நான் எப்படி வாழ முடியும் என்று சொல்லி நீங்கள் எண்ணிக்கொண்டு இருக்கலாம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, அவர்களுக்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அப்படிப்பட்ட மக்களை ஆண்டவர் நமக்கு காண்பித்திருக்கின்றார். இந்த நாளில் நீங்கள் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் தொடர்ந்து ஆண்டவரிடம் ஜெபியுங்கள். நானும் உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். நான் ஜெபிக்க ஜெபிக்க உங்களிடம் இருக்கக்கூடிய பொய்யான குணங்களை ஆண்டவர் வெளிப்படுத்த போகின்றார். எனவே அவை அனைத்தையும் ஒரு பேப்பரிலே எழுதி நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து இந்த கஷ்டி நாளிலே உங்களை தயாரித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்பொழுது சில மணி துளிகள் என்னோடு இணைந்து நீங்கள் ஜெபிப்பீர்களாம். நாம் அனைவரும் ஒருமனப்பட்டு நமது நடுவில் இருக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் மன்றாடுவோம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீங்கள் யாரையும் எதிர்க்க வேண்டாம், உண்மையை திரித்து கூற வேண்டாம், உண்மையோடும் உத்தமத்தோடும் நடக்க வேண்டும். என்னுடைய வார்த்தைகளிலே உருட்டும் புரட்டும் இல்லை, என்னுடைய வார்த்தைகளை அறிவீர்கள், நீங்கள் விடுதலை ஆவீர்கள். நான் உங்களுக்கு வழியாகவும் உண்மையாகவும் இருப்பேன், நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று வாக்கு கொடுத்து ஆண்டவரே எங்களோடு பேசிய நீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இதோ உம்மை தேடி உமது அன்பு பிள்ளைகள் வந்திருக்கிறார்கள். ஒருவேளை அவர்கள் பொய் பேசியிருக்கலாம், ஒருவேளை உண்மையை திரித்து கூறியிருக்கலாம், ஒருவேளை காரணமின்றி அவர்கள் மற்றவர்களை சபித்திருக்கலாம், தன்னுடைய வார்த்தைகளை உதிர்த்து காயப்படுத்தி இருக்கலாம். இந்த நாளிலே தகப்பனே, யார் யாரெல்லாம் இப்படிப்பட்ட காயங்களை சுமந்து துன்புற்று கொண்டு இருக்கிறார்களோ, ஐயோ என்னுடைய கணவனுடைய வார்த்தையை தாங்க முடியவில்லையே, என்னுடைய பிள்ளைகள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியவில்லையே, அவமானமாக இருக்கின்றதே, என்னுடைய மனைவி பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளிலும் சூழ்ச்சி இருக்கின்றதே, உண்மை இல்லையே, என்னுடைய மாமனார் மாமியார் பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாவற்றிலும் உண்மை இல்லாமல் இருக்கின்றதே, நான் யாரிடம் போய் பேசுவேன் என்கின்ற கலக்கத்தோடு உம்மை தேடி வந்திருக்கலாம். அன்பார்ந்த இயேசு சுவாமி, பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் சந்திப்பீராக, அவர்களோடு பேசுவீராக. நீர் அவரிடம் பேசும் பொழுது தகப்பனே, உண்மையை திரித்து கூறாதபடி உண்மையோடும் உத்தமத்தோடும் அவர்கள் நடப்பார்கள். ஒவ்வொருவரையும் உமது பெயரினால் ஆசீர்வதிக்கின்றேன். ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக இருக்கட்டும். யாரையும் எதிர்க்காதபடி பகைக்காதபடி உண்மைக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழட்டும். அன்பார்ந்த இயேசு சுவாமி, நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். வேதனையோடும் கஷ்டத்தோடும் கண்ணீரோடும் இருக்கக்கூடிய அன்பு தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். உம்மை ஏற்றுக்கொள்ளாதபடி வாழக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். திருச்சபை விட்டு வழி விலகி சென்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தம்பிமார்களையும் தங்கைமார்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதித்து அவர்களுடைய விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுப்பீராக. இந்த காலை பொழுதிலே எங்களுடைய விண்ணப்பங்களுக்கு நீர் பதில் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களை ஏற்றுக்கொண்டு நீர் ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.